கார்ல போடக்கூடாது. கார்ல போடக்கூடாது.
மேடம் வந்து போட்டோ ராஜா வயிறு ராஜா ராஜா கேமரா வயிறு.
Okay okay.
Brother அப்புறமா அப்புறமா அப்புறம் வச்சுக்கலாம். மேடம் உள்ள போயிருங்க.
அரசு மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்று கோவிட்கான வேக்சினேஷன் நடந்து கொண்டிருக்கிறது.
புதிய தலைமுறை கொஞ்சம் இருக்குன்னா நான் இறக்குவேன்.
தற்போது இங்கு வந்து முன்கள பணியாளர்களுக்கு முதன் முதலில் தடுப்பூசி போடும் முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. முன்கள பணியாளர்கள்லாம் நம்ம டாக்டர்ஸு, ஸ்டாஃப் நர்சஸ் அண்ட் சுகாதார பணியாளர்கள். இதை தவிர ஐஎம்ஏலேருந்து வாலண்டியர்ஸ் யாரெல்லாம் வில்லிங்காக இருக்காங்களோ அவங்களுக்கும் நாங்கள் தடுப்பூசி கொடுத்துட்ருக்கோம். மெயினாக வந்து இப்போது ஒரு 50 வயசுக்கு கீழே உள்ளவங்க, ஃபிட்டாக ஹெல்தி யங் அடல்ட் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு போட சொல்லியிருக்காங்க. சில வாலண்டியர்ஸ் வந்து கொஞ்சம் வயசு இருந்தால் கூட இருந்தாலும் வாலண்டியர்ஸ் வரவங்களுக்கும் வேக்சினேஷன் கொடுத்துட்ருக்கோம். இந்த வேக்சினேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்திருக்க வந்து கோவிஷீல்டுன்னு ஒரு வேக்சின் வந்திருக்கு. 0.5 ml தான் வந்து டெல்டாய்டு அதில் போட்டுட்ருக்கோம். இதே தான் வந்து இன்னும் 28 டேஸ் கழிச்சு செகண்ட் டோஸும் போடணும். அப்போ தான் நமக்கு அந்த இம்யூனோஜெனிசிட்டி வரும். இப்போது யாருக்கு போடக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ப்ரெக்னன்சி, லாக்டேட்டிங் பாலூட்டும் தாய்மார்களுக்கு போடக்கூடாது. அதே மாதிரி இப்போது கோவிட் ஆக்டிவாக கொரோனாவில் பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்களுக்கும் போட முடியாது. வேறு ஏதாவது காரணத்தினால நோயாளிகள் அட்மிட் ஆயிருக்காங்க, அவங்க சிக்காக இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கும் வந்து நம்ம கோவிட் தடுப்பூசி கொடுக்க முடியாது. இப்போ தடுப்பூசி போட்டதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து அவங்கள அப்சர்வேஷன் கண்காணிக்கணும்.
ஏதானும் வந்து உங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட்ஸ் வருதா, சின்ன சின்ன ஏதாவது அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் மாதிரி வருதா அப்படின்றதுக்கு நம்ம வந்து அவங்கள பல்ஸ் ஆக்சிமீட்டர் போட்டு சேச்சுரேஷன், ஆக்சிஜன் சேச்சுரேஷன் பார்ப்போம், பல்ஸு, பிளட் ப்ரெஷர், இந்த மாதிரி மானிட்டர், வைட்டல் சைன்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் மானிட்டர் பண்ணுறோம். அவங்களுக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லாத பட்சத்துக்கு அரை மணி நேரம் கழிச்சு அவங்க வீட்டுக்கு போய்க்கலாம். அவங்களுக்கு திரும்பவும் வந்து செகண்ட் டோஸ் போடுறதுக்கு மெசேஜ் போகும், ஒரு 28 டேஸ் கழிச்சு வந்து போடணும். அவங்க அதே கோவிஷீல்டுன்னு இப்போ இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு. ஸோ அதே வேக்சினில் தான் திரும்பவும் வந்து அவங்க 28 நாள் கழிச்சு இது செகண்ட் டோஸுக்கு அதே டோஸ் தான் போடணுங்கிறத இன்சிஸ்ட் பண்ணணும்.
Okay madam.
Madam,
எவ்வளோ டோஸ் வந்திருக்கு, எவ்வளோ பேருக்கு நம்ம போடுறோம் ஜிஹெச்ல மட்டும்?
இப்போ வந்து எங்களுக்கு அலாட் பண்ணியிருக்கிறது 1100 டோஸ் அப்படின்னா ஒருத்தருக்கு 2 டோஸ் சொன்னோம் இல்லையா? ஸோ ஒரு 500 நபர்களுக்கு, பயனாளிகளுக்கு நம்ம கொடுக்கலாம்.
மேடம், இப்போ ஊசி போட்டவங்க என்ன மாதிரியான வழிமுறைகள் கடைபிடிக்கணும் மேடம்? அதான் எந்த மாதிரியான அந்த அவங்க வந்து
மெயினாக வந்து என்னென்னா, இப்போ 28 நாட்கள் கண்டிப்பாக மது அருந்தக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு இது. 28 நாளுக்கு கண்டிப்பாக மது அருந்தக்கூடாது. மற்றபடி இவங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று தொந்தரவு, இப்போ தலை சுத்தலோ இல்லை வாந்தி மயக்கம் எதாவது தொந்தரவு இருந்ததுன்னா எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து வேக்சினோட ரிலேட்டடாக இல்லாமல் கூட இருந்தாலும் பரவாயில்ல, வேக்சின் போட்டிருக்கிறதுனால அவங்க மருத்துவமனையும் மருத்துவரையும் அணுகணும். கண்டிப்பாக
மேடம், இப்போ இவங்களோட உணவு பழக்கத்தில் ஏதாவது மாற்றிக்கணுமா இந்த வேக்சின் போட்டது?
உணவு பழக்கத்துல எல்லாம் ஒன்றும் மாற்றம் இல்லை. அவங்களுக்கு ஏற்கனவே வந்து அவங்களுக்கு ஏதாவது ஃபுட் அலர்ஜி மாதிரி இருந்ததுன்னா அதை தான் தவிர்க்கணுமே ஒழிய மற்றபடி அவங்க ரொட்டீன் நார்மல் டயட் எடுக்கலாம்.
இந்த கேம்ப் எத்தனை நாள் நடக்குது மேடம்?
கேம்ப் வந்து நமக்கு வேக்சின் வரதை பொறுத்து வர வர நம்ம வந்து ரெகுலராக பண்ணிகிட்டே இருப்போம். பயனாளிகளுக்கு எவ்வளோ பேருக்கு வேக்சின் நமக்கு கிடைக்குதோ.